Chutty Kids Music.
அடர்ந்த பசுமையான காட்டில் முயல்கள் கூட்டம் ஒன்று குதூகலமாக வாழ்ந்து வந்தது. சுலபமாக கிடைத்த உணவை உண்டு சுதந்திரமாய் துள்ளித் திரிந்தன. ஆனால் ஒரு கோடைகாலம் வந்ததும் நிலைமை தலைகீழானது. சுட்டெரிக்கும் வெயிலில் புற்கள் கருகி காடு பாலைவனம் போல் ஆனது. உணவின்றி முயல்கள் தவித்தன. இதைவிட பெரிய ஆபத்தாக வேட்டை நாய்கள் அவர்களை சுற்றி காத்திருந்தன. நாய்களின் பயத்தில் முயல்கள் பொந்துகளுக்குள் ஒளிந்து வெளியே வர முடியாமல் உணவின்றி தவித்தன. எவ்வளவு நாள்தான் இப்படி பொந்துகளுக்குள் ஒளிந்திருப்பது? நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று முயல்கள் கூடி பேசின. ஒரு முயல், கடவுள் நம்மை ஏன் இப்படி பலவீனமாக படைத்தார்? எல்லா விலங்குகளுக்கும் தங்களை பாதுகாத்துக் கொள்ள சக்தி இருக்கிறது, ஆனால் நாம் என்று புலம்பியது. மற்றொரு முயல், பசியும் இந்த பயமும் தாங்க முடியவில்லை, செத்துப் போவதே மேல், நான் ஆற்றில் குதித்து விடுகிறேன் என்றது. அனைவரும் வாழ்ந்தால் ஒன்றாக வாழ்வோம், இல்லை என்றால் ஒன்றாக மரிப்போம் என்று சொல்லி ஆற்றை நோக்கி புறப்பட்டன. அவர்கள் ஆற்றங்கரையை அடைந்தபோது சில தவளைகள் அங்கே இருந்தன. முயல்களை பார்த்ததும் தவளைகள் பயத்தில் படபடவென நீரில் குதித்தன. இதை பார்த்த முயல்கள் அப்படியே சிலையாக நின்றன. ஆச்சரியமாக இருக்கிறதே, நாம் தான் இந்த பூமியிலேயே மிகவும் பலவீனமானவர்கள் என்று நினைத்தோம். ஆனால் நம்மையும் பார்த்தும் சில உயிரினங்கள் பயப்படுகின்றனவே என்று தங்களுக்குள் வியந்தன. அப்போது ஒரு முயல், ஆம், நாம் நினைத்ததை விட நாம் வலிமையானவர்கள். இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்க நிச்சயம் ஒரு வழி இருக்கும். ஆற்றில் குதித்து உயிரை மாய்த்துக் கொள்வதை விட தைரியமாக எதிர்கொள்வதே சிறந்தது என்று நம்பிக்கையோடு கூறியது. இந்த புதிய தெளிவுடன் முயல்கள் தங்கள் தற்கொலை எண்ணத்தை கைவிட்டு உணவு தேடி வேறு இடத்திற்கு புறப்பட்டுச் சென்றன. நீதி: வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தவறான முடிவுகளை எடுக்காமல் தன்னம்பிக்கையோடும் நேர்மறை சிந்தனையோடும் சவால்களை எதிர்கொள்ள வேண்டும்.